ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 ஓம் நமோ நாராயண நாராயணாய நமகா. நமது ஞான சர்க்குருமார்களின் அருள் இல்லை என்றால் நாம் செய்த கர்ம வினைகளில் இருந்து மீண்டு வர கண்டிப்பாக முடியாது. ஞான சர்க்குரு ஒருவராலேயே சம்சாரம் என்ற கடலை கடப்பதற்கு வழி காட்ட முடியும். இதனை பல முறை வெவ்வேறு இடங்களில் தெய்வ மூர்த்தங்களும் மகரிஷிகளும் நமக்கு பாடம் புகட்டும் வகையிலே அதை எடுத்து உரைத்து உள்ளார்கள். பரிபூரண குரு அருள் கிட்டினால் கிரிவலத்தில் நாம் வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மூட்டை மூட்டையாக சேர்த்து வைத்த பல கோடி ஜென்ம கர்ம வினைகள் மிக மிக எளிதில் களைய முடியும். இதன் பலனாகத்தான் மாயை என்னும் திரை விலகி நடப்பவை அனைத்தும் இறைவன் செயல் என்ற மனத்தெளிவு மனதில் பிறந்து அவன் அருள் இன்றி எதுவும் நடைபெறுவது இல்லை என்ற உணர்வு மிக மிக ஆழமாக மனதில் மலர்ந்து வரும். இதன் விளைவாக நாம் எதை செய்தாலும் அதை ஆன்மீக உணர்வுடன் உலக நலனுக்காக செய்யும் மனோபாவம் ஏற்படும். மேலும் நமது சிந்தனை, சொல்லு, செயல் அனைத்தும் தெய்வீகமாகவே பிரதிபலிக்கும். இன்று இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை கிரிவலம் செய்பவர்களின் பல கோடி கர்ம வினைகள் கழிவதற்கு ஸ்ரீ முகுந்த மங்கள கணநாத சித்தர்கள் துணை புரிகின்றார்கள். விளக்கமாக கேளுங்கள். ஸ்ரீ முகுந்த மங்கள கணநாத சித்தர்களின் பெருமை எண்பத்தி எட்டாயிரம் விக்ன கணநாத சித்தர்களில் பெருமை மிக்க துணைக்குழுவாக இருப்பவர்களே ஸ்ரீ முகுந்த மங்கள கணநாத சித்தர்கள். இருபத்தி ஆறு சித்தர்கள் கொண்ட இந்த சித்தர் இந்த சித்தருடைய குழாம் என்கின்ற குழு ஸ்ரீ முகுந்த மங்கள கணநாத சித்தர்கள் என்று தேவர்களால் போற்றி கொண்டாடப்படுகின்றார்கள். இன்று நீங்கள் செய்யும் கிரிவலம் பக்தர்களின் கர்ம வினைகளை களைவதற்கும் பாவங்களை நீக்குவதற்கும் இந்த இருபத்தி ஆறு சித்தர்களும் இன்று அருணாச்சல கிரிவலம் ஆற்றுகின்றார்கள் என்பதை பக்தர்கள் எல்லோருக்கும் இப்பொழுதே சொல்லுகிறேன். கங்கை நதி போன்ற புண்ணிய நதிகளில் நாம் ஆற்றும் புனித நீராடல் மூட்டை மூட்டையாக கிடக்கும் பாவங்களை அப்படியே ஒரே நொடி பொழுதில் கரைய செய்கின்றது. இதை யாரும் அறிவதில்லை. ஏதோ கங்கையில் சென்றோம், குளித்தோம் அப்படி என்று பல கோடி மூட்டை மூட்டையாக கர்மங்கள் கழிகின்றது. இதில் எள்ளளவும் நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். இப்பொழுதாவது அதை உணர்ந்து செயல்படவும். இது உண்மையிலும் உண்மை இருந்தாலும் நாம் அறிந்தே செய்த சில கொடிய தீய செயல்களுக்கு குரு ஒருவரால் மட்டுமே அதற்கான பிராயச்சித்தம் தேடித்தர முடியும். கோஹத்தி, பசுவுக்கு துன்பம் ஏற்பட செய்வது, புரூணஹத்தி, கருக்கலைப்பு என்னும் கருவில் இருக்கும் குழந்தையை கொலை செய்தல், தாய் தந்தையரை அவமதித்தல், சங்கல்ப பாபம், பாவம் செய்திட திட்டமிட்டு பின்னர் அதற்கு பரிகாரம் செய்வோம், பார்த்துக்கலாம், இப்போதான் பரிகாரம் பண்ணிக்கலாம், அதுக்கு தான் ஒரு வழி உண்டு, அப்படி நினைத்து பல செய்த குற்றங்கள் போன்ற குற்றங்களுக்கு பிராயச்சித்தம் வழிகள் கிட்ட இந்த சனிக்கிழமை வருகின்ற கிரிவலம் பலன் கிடைக்கலாம். இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிவல முறை கொஞ்சம் நிதானமாக சொல்லுகிறேன், கேளுங்கள். அடுத்த வருடம்தான் அப்புறம் தீபம். இந்த பிறவியிலே இந்த நாள் வரை செய்த மன்னிக்கத்தகாத பிழைகளை உண்மையாக உணர்ந்து அவற்றிற்கு பிராயச்சித்தம் தேடி அலையும் கிரிவல நாள் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழு மனசோடு மண்டியிட்டு மனதால் உள்ளத்தால் மனம் விட்டு கதறி அழுது திரு அண்ணாமலையாரிடம் பிராயச்சித்தம் கேட்டு வேண்டுங்கள். எமக்கு ஒரு வாய்ப்பை தந்து இனி மீண்டும் இப்படிப்பட்ட தவறுகளை செய்யாமல் இருப்பதற்கு அருள் புரிவீர்கள் அண்ணாமலையாரே, அண்ணாமலையாரே என்று கோரிக்கையை முன்வைத்து கிரிவலத்தை துவங்குங்கள். இதனை திரு அண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள வல்லாள மகாராஜ கோபுரத்தின் அடியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானை தரிசிக்கும் வண்ணம் அமர்ந்து அவரிடம் மனசார வேண்டி பிரார்த்தித்து பிரதட்சிணம் செய்து சன்னதியில் கிரிவலத்தை தொடங்கி இதே சன்னதியிலே பூர்த்தி செய்யும். இது கால சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். காரணம், அதிகமான கூட்டங்கள் இருக்கின்றது என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவரவர்கள் குருமார்களுடன் இறைவனும் அருகில் இருப்பார். இவ்வாறு செய்வதனால் இப்பாவங்களிலிருந்து வெளிவருவதற்கு ஸ்ரீ முகுந்த மங்கள கணநாத சித்தர்கள் நம் குருநாதர் மூலம் நல்வழி காட்டுகின்றார்கள்.
சமர்ப்பணம் என்ன? எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஸ்ரீ அங்காளி அடிமை ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருக்கு அர்ப்பணம். இப்படி சொல்லுங்கள். அன்றைக்கு செய்ய வேண்டிய தானம் என்ன? வசதி அவரவருக்கு வசதிக்கு ஏற்றாற் போல குறைந்தது ஆயிரத்தெட்டு பத்தாயிரத்தெட்டு அடியார்களுக்கு முழு சம்பூர்ண போஜனம், ஃபுல் மீல்ஸ் அன்னதானமாக கொடுக்க வேண்டும். காரணம், நமது கர்மாக்கள் அந்த அளவுக்கு மூட்டை மூட்டையாக இருக்கும். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிடி கொடுத்து வந்திருந்தால் இன்றைக்கு மூட்டை மூட்டையாக கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குமா? கவலை வேண்டாம். இதை பல பேர் ஒன்று சேர்ந்து செய்யுங்கள், செய்ய முடியும். உண்மையான காரணத்தினால் இதனை செய்ய முடியாத அன்பர்கள் அன்னதானம் நடைபெறும் சத்திரத்தில் அல்லது ஆசிரமத்தில் சரீர சேவை செய்து அன்னதானம் செய்வதற்கு உதவி செய்து எச்சில் இலைகளை எல்லாம் கையால் எடுத்து அதை சுத்தம் செய்து மேற்கூறிய சம்பூர்ண போஜனம் அளித்ததற்கு இணையாக இந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். முன்பே இதை எல்லோரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலே சிறப்பு தரிசனம் ஒன்று இருக்கிறது. ஸ்ரீ ஸ்ரீ லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்தில் ஸ்ரீ வெங்கட்ர அபிராம லிங்கத்தை தரிசனம் செய்து பின்பு அங்கிருந்து நேர சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூப தரிசனத்தை பெற்று திரு அண்ணாமலையாரை அப்படியே நமஸ்காரம் செய்வதே இந்த நாளில் சிறப்பான தரிசனம். நல்ல பலன்கள் கிடைக்கும். திருவண்ணாமலையிலே எந்த இடத்திலும் எத்தனை முறை வேண்டாலும் வேண்டுமானாலும் அர்க்கியம் அவரவர்கள் பித்தர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பாவமும் கழிய வேண்டும் என்றால், எந்த கடனும் தீர வேண்டும் என்றால், முதலிலே தேவ கடன், ரிஷி கடன், பித்திருக்கடன், இந்த மூன்று கடன்களும் தீர வேண்டும். குறிப்பாக பித்திருக்கடன்களை நீங்கள் தீர்க்க ஆரம்பித்து விட்டாலே அன்றையிலிருந்து உங்களுக்கு நல்ல காலம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். தினமும் தர்ப்பணம் பண்ண வேண்டுமா என்று ஆரம்பத்தில் கொஞ்சம் கேட்க தோன்றும். கலங்காதீர்கள். ஒரு அடி எடுத்து வையுங்கள். சில தடைகள் வரலாம், விடாதீர்கள். இரவு பகல் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் காலையில் செய்வது, காலை ஏழு மணிக்குள் செய்வது சிறப்பு. இருந்தாலும் உங்களுடைய வேலையை அனுசரித்து ஒரு மத்தியான நேரத்தை குறித்துக் கொள்ளுங்கள், இல்லை மாலை நேரத்தை குறித்துக் கொள்ளுங்கள். ஆனால் நாளடைவில் உங்களுக்கு குருவருளால் நல்ல உதவி கேட்டு சிறப்பான தர்ப்பணத்தை அமைக்க குரு அருள் புரிவார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.